சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இரண்டு சைட்டு ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால் பக்கத்தில் கருடா மெகா அவென்யூவில் மேற்கு பார்த்த இரண்டு சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். மிக மிக குறைஞ்ச விலைங்க. சுற்றிலுமே நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க, தண்ணீர் வசதி இருக்குதுங்க. மண் ரோடு தாங்க, இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. ரெண்டுமே மேற்கு பார்த்த சைட்டுங்க, ரெண்டுமே ஜோடி சைட்டுங்க. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வண்டி நிற்கிது பாருங்கள், அதுதாங்க சைட்டு. பாருங்கள், இதுதாங்க அத்துக்கல். அந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்லிங்க இதுதாங்க அத்துக்கல். சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு மூணு சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு மூணு சென்ட்டுங்க. மொத்தம் ஆறு சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது இரண்டு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். அது உங்கள் பட்ஜெட்டை பொறுத்தது. இதுக்குள்ளே கிழக்கு வடக்கு இருந்தால் நாலு லட்சம் ரூபாய்ங்க. இது மேற்கு பார்த்து இருக்கிறதுனால குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்க. கிழக்கு வடக்கு சைட்டு இங்கே கிடைக்கிறது இல்லைங்க. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இரண்டு சைட்டு, ரெண்டுமே ஜோடி சைட். அந்த வீடு கிழக்கு பார்த்து இருக்குதுங்க, நம்ம சைட்டு மேற்கு பார்த்து இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate. உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி Samy Realestate. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டுமேங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.